ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறந்திருக்கு. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விருப்பப்படுவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனா புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாதக்கூறுகளின் பெயர்ச்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களின் தாக்கங்களை மாற்றுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, இந்த ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது, இந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க கடக ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் புதன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான், பாக்கியஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்தாம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றங்களின் அடிப்படையில கடக ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன, நிகழக்கூடிய பாதகமான நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆரம்பம் உற்சாகம் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. அனைத்து வித வேலைகளையுமே நீங்க சுறுசுறுப்போடு முடிச்சிடுவீங்க. ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்குங்க. சில இடங்கள்ல பணத்தால சண்டை சச்சரவுகள் கூட வரலாம். அதனால கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். முன்பின் தெரியாத நபரை இந்த காலகட்டத்தில் நீங்க நம்ப வேண்டாங்க.
அதே மாதிரி ஆரம்பம் அப்படின்னு வரும்பொழுது மனது ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும். பொழுதுபோக்குகளில் உங்களை நீங்களே ரிலாக்ஸ் செய்து கொள்வீங்க. பிரச்சனைகள் எல்லாம் பறந்து போனது போல உணர்வீங்க. சந்தோஷம் ரெட்டிப்பாகும். சுப செலவுகள் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நன்மை நடக்கும். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் பற்பகுதியானது, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நல்லது கெட்டதை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குழப்பமான பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்காது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பணத்தட்டுப்பாடு உண்டாவதற்கான வாய்ப்பும்
இந்த ஜனவரி மாதத்தில் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பண விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதியானது பார்க்கும் பொழுது வேலையில் அலைச்சல் உங்களுக்கு இருக்க செய்யுங்க. இதன் காரணமாக உடல் சோர்வும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி ஆரோக்கியமின்மை உங்களை நிம்மதியாக வேலை செய்ய விடாதுங்க. அதனால் முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்க. வாழ்க்கை துணை சொல்வதை கேட்டு நடக்க பாருங்க. அதே மாதிரி முன்கோபத்தை குறைப்பதன் மூலமாக பல பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்கி முன்னேற்றத்தை அடைய வேண்டும் அப்படின்னா கூடுதல் உழைப்பை நீங்கள் போட்டு தாங்க ஆகணும். அதே சமயம் லேசான மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. எந்த பிரச்சனைக்கு எந்த முடிவை எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் தடுமாறுவீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க. பெரியவர்களின் ஆலோசனையை கேளுங்க. அடம்பிடித்து எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. ஆன்லைன் பிஸ்னஸில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எந்த பிரச்சனையையும் கண்டு பயந்து ஒதுங்க மாட்டீங்க. மேலதிகாரிகளிடம் சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுற அளவுக்கு பிரச்சனை செஞ்சிடாதீங்க. புதிய வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பாக இருக்கு. சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வழியை பாருங்க. எதிரிகளாகவே இருந்தாலும் அவர்களிடம் பணிவோடு நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய முதல் பகுதி அப்படின்னு வரும்போது நன்மை நடக்கக்கூடிய காலமாக இருக்க பெறுங்க.
மனதில் சந்தோஷம் ரெட்டிப்பாகும். வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட உங்களுக்கு வசூலாகலாம். பணவரவு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளும் அதிகரிக்கத்தாங்க செய்யும். ஆடம்பர செலவு சேமிப்பை குறைக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட பாருங்க. அதனால கூடுமான வரைக்கும் செலவை குறைப்பது நல்லதுங்க. உங்களால் முடிந்தா இயலாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. மற்றபடி பணத்தை அனாவசியமாக செலவு செய்யக்கூடாது. அதே மாதிரி மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பழைய விஷயங்களை எல்லாம் நினைச்சி குழம்பிக் கொள்ளக்கூடாது. இன்றைய வேலையில நீங்க கவனத்தை செலுத்தினால் மட்டும் போதுங்க. அன்றன்றைக்கு உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய வேலையை நீங்கள் அன்றே முடிப்பதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று நடந்தது நாளைக்கு நடக்க போகிறது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்கிறதுனால எந்தவித பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதனால் பழசை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. புதிதாக பிறந்த மனிதரை போல உங்களுடைய வேலையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இலக்குகளை நோக்கிய பயணம் செய்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். விடாமுயற்சியை மேற்கொள்வீங்க. எப்படியாவது ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற வெறி உங்களுக்குள்ள இருக்குங்க. ஆனால் எல்லா விஷயத்திற்குமே நேரமும் காலமும் கூடி வரணும். அப்பதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்றாக நடக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்கான நேரமும் காலமும் நிச்சயமா கூடிய விரைவில் சேரப்போகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமாகிறது. விடாமுயற்சியை விட சொல்லலைங்க. ஆனா அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே முடிவை எடுக்காதீங்க. அந்த மாதிரியான தருணங்கள்ல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. இருப்பினும் உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு எப்பொழுதுமே கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அது குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளேயாகட்டும், அப்படி இல்லைன்னா சகோதர சகோதரர்களுக்குள்ளே இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பணியிடங்களில் சக பணியாளர்களுக்கு இடையிலையும் சரிங்க. கடகராசி அன்பர்களுக்கு சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையான அணுகுமுறையை அணுக வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் சண்டை சச்சரவுகளில் இருந்து நீங்கள் விலகி கொள்வதும் சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உறவுகளோடு பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. குறிப்பாக கணவன் மனைவி வாக்குவாதம் செய்யக்கூடாது.
குழந்தைகளினுடைய போக்கை நிதானமாக கவனிக்க தொடங்குங்க. அவர்கள் எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க அப்படின்னு, என்ன வேலை செய்யறாங்க, மொபைலில் என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிறதுலையும் கவனம் செலுத்த வேண்டியது கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேலை வேலை அப்படின்னு இல்லாமல் குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பல முறை யோசித்து ஒரு வேலையை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஒரு வார்த்தை வாயில இருந்து வருவதாக இருந்தாலும் கூட அதை அவ்வளவு சுலபமாக விடக்கூடாது. உடல் அசதி இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு அமையலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பிரச்சனைகளை சமாளிக்கும் போது தான் நமக்கு புது அனுபவங்கள் கிடைக்கும். அதனால் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வாழ்க்கைக்கு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு பகுதியில் வெற்றி காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல முறை முயற்சி செய்து ஒரு விஷயத்துல வெற்றி கொடி நாட்டுவீங்க. சோர்ந்து போய் எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு வாய்ப்பையுமே வேண்டாம் அப்படின்னு தவற விடாதீங்க. உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புங்க. பல முறை முயற்சி செய்தால் நிச்சயமாக சாதிக்க முடியாதது எதுவுமே வாழ்க்கையில் கிடையாதுங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை இருக்கும். போக போக அனைத்து பிரச்சனையுமே சரியாகிடும். அதனால் எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியை கைவிடாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைத்து விஷயத்தையுமே நிதானமாக நீங்கள் யோசித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. இருப்பினும் பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாதம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடும் அப்படிங்கிறதுனால மாத பிற்பகுதியில இருந்து கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்கி வர உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் நீங்கும், காரிய வெற்றிகள் உண்டாக பெறும்.